என் அன்பு தங்கமே, நீண்ட நேரமாகவே உன் தாயானவள் உன்னிடத்தில் ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த பல விஷயங்களும் உன்னை போட்டு புரட்டி எடுத்த பல விஷயங்களும் மேலும் மேலும் உனக்குள் இருந்து உனக்கான நன்மைகளை எப்படியாவது உறுதி செய்து கொடுத்து விட வேண்டும் என்று பல மாற்றங்களை உனக்குள் தந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் அம்மா உனக்கான சந்தோஷமான செய்தியினை கொண்டு ஓடோடி வந்திருக்கிறேன் என்றால் அதை நீ பெறாமல் சென்று விடுவாயா? என்னை தொட்டு உள்ளே அழைத்து விட்ட என் பிள்ளை, நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை நீ என்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்ளப் போகிறாய். நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்கப் போகிறேன் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ளப் போகிறாய். எதையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய உச்சகட்ட மகிழ்ச்சி என்ற ஒன்று நிச்சயமாக இனி உனக்கே உனக்கானதாக என்னிடத்திலிருந்து கிடைக்கப் போகின்றது. இத்தனை நாளும் நாம் எதற்காக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் இழந்தது போல உணர்ந்தோமோ அதையெல்லாம் மீண்டும் நீ மீட்டெடுக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. கணக்கிலடங்காத பிரச்சனைகளும் கணக்கிலடங்காத விஷயங்களும் உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்கும். எந்த சூழ்நிலையும் உனக்கு சாதகமாக இல்லை என்றாலும் என் பிள்ளை, இந்த சூழ்நிலைகளையெல்லாம் மீண்டும் உனக்கு சாதகமாக்கிட நீ முன்னே வந்து கொண்டிருந்து விட்டால் அது போதும். எல்லாவற்றையும் கடந்து உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய நம்பிக்கை கிடைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, ஒவ்வொரு முறையும் உனக்கு ஏதாவது ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கவில்லை என்று நீ எண்ணி வருத்தப்பட்டாயானால் இப்பொழுது இதையெல்லாம் நீ எண்ணிக்கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது என்றே சொல்லிவிட வேண்டும். ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயத்தை நடத்த நான் வருகிறேன் எனும் பொழுது எதையும் கடந்துவிட்ட ஒரு மகிழ்ச்சிக்கு நீ எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை தயார்படுத்தி கொண்டிருக்கிறாய் என்ற அர்த்தம். என் பிள்ளையே, மாற்றங்களை அதிகமாக தரும் பொழுதும் சில திருப்பங்களை அதிகமாக நீ உணரும் பொழுதும் வேண்டும் என்றே இந்த வாழ்க்கை உனக்கு உச்சகட்ட கஷ்டத்தை கொடுக்கும். அந்த நொடி அதையெல்லாம் நீ கடந்து வந்து விட்டால் மேலும் மேலும் இதை தாண்டியும் உனக்கு பேரதிசயங்கள் இந்த வாழ்க்கை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உனக்கு ஏற்றது போல மாற வேண்டும். அப்படி நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு நடக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, நல்ல நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உனக்காக நான் இருந்து உனக்கு என்னவெல்லாம் தர நினைக்கிறேனோ அதையெல்லாம் என்றும் என்றென்றும் மன உறுதியோடு உனக்கு கொடுக்க நான் முன் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும்.
சந்தோஷமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு எதையெல்லாம் நான் கொடுத்திட்டாலும் அதையெல்லாம் எப்பொழுதும் நான் நிறைவாக உனக்கு தந்திடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கென இந்த வாழ்க்கை இதுவரையிலும் எல்லா விஷயங்களையும் சரியாகத்தான் தந்து கொண்டிருக்கின்றது. இனி ஒவ்வொரு நொடியிலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறதோ அதையெல்லாம் நான் எப்பொழுதும் உனக்கு சரியாக தந்து கொண்டும் சரியான வாழ்க்கையில் உனக்கானதை பயிற்சி கொடுத்து கொண்டும் அம்மா இருக்கிறாள் என்பதனை மறக்காதே. ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு வரும் பொழுதும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான மாற்றங்களை கொடுக்கும் பொழுதும் என் பிள்ளை எதற்கும் கலங்காமல் அந்த நேரம் நீ சரியாக நின்று உன் வெற்றியை பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. அந்த நேரம் உனக்கான நம்பிக்கையை நீ பெற்றுக்கொள்ள நிச்சயமாக தயாராகிவிடு. கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு வெற்றி உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத பேரதிசயங்கள் எல்லாவற்றையும் இந்த வாழ்க்கை என்றும் என்றென்றும் உனதாக்கி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ தெரிந்திடுவாய். மனது எப்பொழுதும் எதை பற்றி சரியாக யோசிக்கிறதோ அதுவாகவே உன் வாழ்க்கை மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட விஷயங்களையும் நினைத்து என் குழந்தை வருத்தம் கொள்ளாமல், எந்த சூழ்நிலைகளையும் நினைத்து என் குழந்தை வேதனைப்படாமல் எல்லாவற்றையும் கடந்துவிட்ட ஒரு பெருமகிழ்ச்சி உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே அது போதும். என் குழந்தைக்கென நான் எதையெல்லாம் கொடுக்க நினைக்கின்றேனோ அதுவெல்லாம் என்றும் என்றென்றும் உன்னை எந்த நிலைக்கு கொண்டு சேர்க்க வேண்டுமோ அந்த நிலைக்கு கொண்டு சேர்க்கும். நீ எதிர்பார்த்திடாத அளவிற்கு பெருமகிழ்ச்சியை உனக்கு ஒவ்வொரு நொடியிலும் உறுதியாக கொடுக்கும். மனதால் நினைத்து நினைத்து வருத்தப்படுகின்ற என் குழந்தை, இனி எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உனக்கானதை எல்லாம் நீ உணரக்கூடிய தருணம் உன்னை தேடி வந்து விட்டது. சந்தோஷத்தை இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்க வேண்டிய காலகட்டம் கைகூடி வந்திருக்கின்றது. முதலில் முகத்தை சோகமாக வைத்து கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு எதையுமே சந்தோஷமாக நாம் பெற்றுக்கொள்வோம் என்பதனை நீ நம்பு. எதையுமே நாம் சந்தோஷமாக இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்வோம் என்பதனை நீ உறுதியாக நம்பு. அப்படி நம்பும் பொழுதுதான் உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் உறுதியான மனநிலையையும் என்றும் என்றென்றும் கொடுத்துவிடும். என் பிள்ளையே, இந்த நாள் முதல் நீ எப்படியெல்லாமோ வாழ வேண்டும் என்று நினைத்த இந்த வாழ்க்கையை இனிமேலாவது நீ சந்தோஷமாக ஒவ்வொரு நொடியிலும் வாழ்ந்து விட வேண்டும் என்று எண்ணி முன்னே வந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை பற்றிய ஒரு புரிதல் நிச்சயமாக கிடைக்கும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதும் உனக்கு தெரிய வரும். நல்லது யாருக்குத்தான் பிடிக்காது? அதனால் நல்லது நடக்கப் போகிறது என்பதனை நீ உறுதியாக ஏற்றுக்கொண்டால் இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து தந்து உனக்கான மாற்றத்தில் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நல்லதொரு திருப்பத்தையும் நல்லதொரு மாற்றத்தையும் உனக்கு கொடுக்க வேண்டிய தருணம் இனி ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் உனக்கான வெற்றி அங்கே உறுதி செய்யக்கூடிய நேரம் வந்துவிட்டது. எதற்கெடுத்தாலும் கண்ணீர் வடித்து கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எண்ணி நீ சந்தோஷப்படு. உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை நினைத்து நீ பெருமகிழ்ச்சியோடு இரு. எதையும் கடந்து நான் உன்னை நிறைவான வாழ்க்கைக்கு அழைத்துச் செல்வேன் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். என் குழந்தையே, அம்மாவின் வார்த்தைகளை கேட்கின்ற பொழுதெல்லாம் உன்னுடைய மனது என்னவாக இருக்கிறது என்பதனை சற்று சிந்தித்துப் பார். நாம் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கிறதா? நாம் எதிர்பார்த்த விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கிறதா என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனியும் இதையும் தாண்டி உனக்கு எல்லாவற்றையும் நான் தர தயாராகிவிட்டேன். உனக்கென ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் ஒரு சேர உன் கைகளில் வர தொடங்கிவிட்டது. இனி எல்லையற்ற மகிழ்ச்சியும் எல்லையற்ற சந்தோஷமும் உன்னை பேரின்பத்தை நோக்கி அழைத்துச் செல்ல தயாராகி விட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டாலும் அம்மாவின் அன்பு உன்னை நிலையாக எங்கும் செல்ல விடாமல் என்னுடைய அன்பிற்குள் உன்னை கட்டுக்கோப்பாக வைத்திருப்பதை நீ உணர்ந்து கொண்டிருந்தாலும் அது போதும். எதையும் எண்ணி வருத்தப்படாதே. இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலும் அது போதுமே. எல்லாவற்றையும் நீயாகவே கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். எல்லா விஷயங்களையும் நீயாகவே நல்லபடியாக தாண்டி வந்து கொண்டிருக்கின்றாய்.
இனிமேல் இதை எல்லாவற்றையும் உணர்ந்து நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரானந்தத்தையும் மிகப்பெரிய மாற்றத்தையும் என் கைகளிலிருந்து பெறும் பொழுது உன்னை தேடி வந்த ஒவ்வொரு உண்மைகளுக்கும் நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய கட்டுப்பாட்டை உருவாக்கி கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்திடுவாய் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அம்மாவின் அன்பினை உணர்கின்ற பிள்ளைகள் எந்த ஒரு தவறையும் வாழ்க்கையில் செய்துவிட நினைக்க மாட்டார்கள். ஒரு தவறை செய்வதற்கு முன்பாக ஒரு முறைக்கு ஆயிரம் முறை நிச்சயமாக யோசிப்பார்கள் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இனி எல்லாவற்றையும் உன் வசமாக்கி நான் தருவேன் என்பதனை நீ நிறைவாக உணர்ந்து விட்டால் அது போதும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.